தப்லீக் ஜமாத், ஜமாத்தே இஸ்லாம் இதில் ஏன் சேரக்கூடாது? இதற்கும் வஹாபிகளுக்கும் உடைய தொடர்பு என்ன?
வஹாபிகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல பிரிவுகளில் இருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு சில இயக்கங்கள்கிட்ட நூற்றுக்கு நூறு தவறான கொள்கைகள் இருக்கும். இன்னும் சில தவறான வஹாபித அமைப்புகளில் தொண்ணூறு விழுக்காடு இருக்கும், தொண்ணூறு பெர்சன்டேஜ். இன்னும் ஒரு சில அமைப்புகளில் எண்பது பெர்சன்டேஜ் வஹாபியத்து இருக்கும். இன்னும் சில அமைப்புகளில் எழுபது பெர்சன்டேஜ் இருக்கும். ஆக இந்த விழுக்காடுல தான் எண்ணிக்கையில தான் வித்தியாசமே தவிர இவங்க எல்லாருமே வஹாபியத்து சிந்தனையில் உள்ளவங்க தான். எப்படின்னு கேட்டால், உதாரணத்துக்கு இல்முல் கைபுன்னு எடுத்துக்கிறோங்க. இதை வந்து தப்லீக் ஜமாத்தில் இருக்கக்கூடிய அவங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய அஷரஃப் அலி தானவிங்கிறவர் அவருடைய உருது கிதாபு சின்ன ரிசாலா ஹிஃப்ஸுல் ஈமான் எழுதியிருக்கிறார். அதில் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்முல் கைபை பற்றி தரக்குறைவாக எழுதியிருக்கிறார். எப்படி எழுதுறாரு? மறைமு நமக்கு தெரியாதது நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியும் என்று சொல்வதில் என்ன சிறப்பு இருக்கிறது? அப்படி வர்றார் பாயிண்ட். அவங்க நம்மளும் ஒன்று தாங்க, நமக்கு தெரியாது அவங்களுக்கு தெரியட்டுமே, அதுல என்ன சிறப்பு இருக்குது? இதோ நிப்பாட்டினாலும் பரவாயில்ல. அடுத்து சொல்றாரு, நமக்கு தெரியாதது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியத்தானே செய்யும், நமக்கு தெரியாதது ஒரு பைத்தியத்திற்கு கூட தெரியத்தானே செய்யும். மஜ்னூன்கிற வார்த்தையை கொண்டு வர்றாரு. தான் இந்த ஒப்பீடுன்னு சொல்லுவாங்கல்ல, இது நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவமரியாதை செய்யும். இதைத்தான் நம்ம சொல்ல வரோம். இல்முல் கைபு இருக்குதா இல்லையாங்கிற சப்ஜெக்ட் வேற. ஒரு நபியை அவமானம் செய்யக்கூடாது. இஹானத்து நபியு குஃப்ரும், எல்லா மரச கிதாபும் எழுதி கொடுக்குறோம் அக்கீதா கிதாபுல. ஒரு நபியை இன்சல்ட் செய்வது குஃபுர். அப்ப அதுதான். அதே போல இஸ்மாயில் தெஹ்லவி அப்படிங்கிறவர் சிராத்துல் முஸ்தகீம் என்ற அவருடைய உருது கிதாபுல ஒரு பாயிண்ட குறிப்பிடுறாரு. தொழுகையில அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் நினைக்கக்கூடாது. ஓகே, அது அவருடைய கொள்கை. யாரும் நினைக்க முடியுமா முடியாதாங்கிறது வேற சப்ஜெக்ட். ஆனால் நுனிக்க நினைக்க முடியும், அப்படி நினைத்து தான் ஆக வேண்டும். ஆனால் அந்த நினைப்பு இறைவனோடு தொடர்பு உள்ளதா இருக்கணும், அவ்வளவுதான். உதாரணத்துக்கு இப்போ தொழுகையில அர்த்தம் தெரிந்து தொழுவது நல்லதா, அர்த்தம் தெரியாம ஒரு நல்லதா? எல்லாம் சொல்லுவோம், அர்த்தம் தெரிஞ்சு தொழுவதா நல்லதும். இப்போ இமாம் ஓதுறாங்க, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன் ஓதுறாங்க. இப்போ நமக்கு அர்த்தம் தெரியுதுன்னு வச்சுக்கிறோங்க. இன்சுன்னு வந்தா மனிதர்கள் அர்த்தம். மனிதர்கள்னு சொல்லும் பொழுதே மனித சிந்தனை வரத்தான் செய்யும். ஜின்னுன்னு சொல்லும்போது அது ஒரு இனம், ஜின்னுடைய இனம் வரத்தான் செய்யும். வஷம்சி வதுஹான்னு இமாம் ஓதுறாங்க, சூரியமே சத்தியமாக. அர்த்தம் தெரிஞ்சிருந்தா சூரியமே சத்தியமான இமாம் ஓதும் போது அது சூரியன் நினைவு வரத்தான் செய்யும். ஏன் அர்த்தம்ல தெரியுது? அர்த்தம் தெரியாதவங்க வேண்டாம் சும்மா இருக்கலாம், ஒண்ணுமே தெரியாம. அர்த்தம் தெரிஞ்சுட்டா வருஷம் சொல்லும்போது சூரிய நினைவு தான் வரும். இப்ப இறைவன் நல்லா நினைப்பு வரும், ஆனா இறைவனும் தொடர்பு படுத்தணும். இறைவன் பிரம்மாண்டமான அந்த பொருளை கொண்டு சத்தியமிடுகிறான். அங்கே சூரியன் நினைப்பு வந்தாலும் கூட அது இறைவனோட நினைப்போடு தொடர்புபடுத்தணும். அதுதான் அல்லாஹ்வை விட்டுவிட்டு உலகத்தை நினைச்சிட்டு இருக்கணும்னு அர்த்தம் அல்ல, அதையும் தவறாக புரிஞ்சிடக்கூடாது. இப்போ அதே போல ஒரு ஒரு இமாம் ஓதுறாங்க, முஹம்மது ரசூலுல்லான்னு ஓதுறாங்க. அப்போ முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்லும் பொழுது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நினைப்பு வரத்தானங்க செய்யும். நமக்கு வேண்டாக்கா அந்த நினைப்பு மட்டும் வரும், அந்த உருவம் நினைப்பு வராம போகலாம். ஆனா சஹாபாக்கள் தொழும் பொழுது முஹம்மது ரசூலுல்லான்னு சொன்னா அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவம் அவருடைய கண்களுக்கு முன்னால் இருக்குமா இருக்காதா? ஏன் பார்த்தவங்க இல்லை, நம்ம பார்க்கலே தெரியாது. நம்மள ஒரு ஆள் கமால் பாட்சா தெரியும்னு வச்சுக்கிறோங்க, கமால் பாட்சான்னு சொன்ன உடனே அவர் ஊர் நமக்கு வந்துருதே. நம்ம உம்மா உம்மான்னு சொன்ன உடனே உங்க எல்லாருக்கும் உம்மான்னு நினைப்பு வந்துருமே. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும் பொழுது சஹாபா பெருமக்களுக்கு வந்து நினைவு வரத்தான் செய்யும். அதனால அல்லாஹ் நினைப்பை தவிர வேறு எதுவுமே வரக்கூடாதுங்கிறது அர்த்தம் அல்ல. நினைப்பு வரும், அல்லாஹ்வோடு சம்பந்தப்படுத்தணும், அதை அதுதான் இங்க முக்கியம். அடுத்து இவர் அத்தோட நிப்பாட்டலை, அப்ப நிப்பாட்டு இருந்தாக்க சரி அவருக்குள்ளே அவர் சொல்றாருங்க நம்ம சும்மா இருக்கலாம். அடுத்து சொல்றாரு, அவ்வா நபியே ஆனாலும் சரிதான் நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்தால் கழுதையை நினைப்பதை விட தன் மனைவியோடு சேர்வது, அது உடல் கூட அதை நினைப்பு நினைப்புக்கு கொண்டு வருவதை விட மோசமானது அப்படின்லாம் அவங்க எழுதி வச்சிருக்காங்க. இதுதான் இன்சல்ட்டுன்னு சொல்லுவோம். நினைக்கலாமா நினைக்கக்கூடாங்கிறது அவங்கவுங்க கொள்கை. ஆனால் ஒரு நபியை எப்படி இன்சல்ட் பண்ணலாம், அவமானப்படுத்தலாம், இப்படி கொண்டு வரலாமா? நம்ம கூட ஒரு ஆட்டை நான் சொல்கிறேன், உங்க கூட பேச மாட்டாங்கிறேன். சரி என் கொள்கை அவர் சொல்றாரு, நீ பேச பேசாம போட்டுவாரு. அவர்கிட்ட நான் சொல்கிறேன், உன்னிட்ட பேசுறதை விட நான் கழுதைகிட்ட பேசிட்டு இருப்பேங்கிறேன், விட்டுருவாரா என்ன? அவமானப்படுத்த நினைப்பார். அதுதான் இங்கே நடந்திருக்கு. அதனால தான் நம்ம சொல்றோம். அதே போல் இந்த மௌலிது ஓதுறதுல, பாத்தியா ஓதுறதுல, உருஸ் கொண்டாடுறதுல, பாங்குக்கு முன்னால் செலவாத்து சொல்கிற பிரச்சனையில எல்லாம் இவங்க இப்போ சகோதரர் சொல்லிட்டு போனாங்கல்ல, இந்த அமைப்பை சார்ந்தவங்க தான் விவகாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெளிப்படையிலே மறுக்கிறவங்க சொல்றது இல்லை, ஆனால் விவகாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய அடிப்படை இப்போ இவங்களுடைய மறுக்க இங்கே உள்ளவங்க வேண்டாம், சில பேர் இருக்கலாம் தப்லீகிலையும் இருந்துக்கிட்டு நான் மௌலி தாங்க ஓதுறேன், நான் உருஸ் தான் கொண்டாடுறேன், இங்கே உள்ளவங்க வேணா சொல்லலாம். இவங்களுக்கு மர்க்கஸ்ன்னு இருக்குங்க, சென்னையிலையும் இருக்குது, டெல்லியிலையும் இருக்குங்க. அவங்கெல்லாம் தெளிவாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க, மீலாதுலாம் கூடாது, மௌலிதெல்லாம் பிதாத்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதை மெட்ராஸில் என்கிட்ட யாராவது சொன்னாங்க இல்லையே அவங்களும் அப்படி இல்லையாம்பாங்க. மர்க்கஸில் போய் மௌலிது ஓதாலும் எழுதிட்டு வாங்க, நான் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன். போனவங்க போனாதான் எப்படி எழுதி கொடுப்பாங்க? அவங்க தெளிவாக இருக்கிறாங்களே. இந்த அப்பாவி மக்கள் தொழுகைக்கு தானே கூப்பிடுறாங்க, நல்லது தானே செய்கிறாங்க. எல்லாம் நம்மளே கூட அப்படித்தானே, ஒரு நல்ல காரியம் நினைச்சா நம்மளும் செய்வோமே என்ற எண்ணம் எல்லாருக்கும் வரும். இப்படித்தான் நம்மவர்கள் சுன்ன ஜமாத்தை சார்ந்தவர்கள் அந்த அமைப்புல போய் கிடக்குறாங்க. நல்லது தானே செய்கிறாங்க, தொழுகைக்கு கூப்பிடுற நல்லதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய அடிப்படை கொள்கை வஹாபிசங்கிறது புரியாம இருக்கிறாங்க. ஆனா எத்தனையோ சகோதரர்கள் அதில் ஈடுபட்டு, ஆஹா நம்ம தெரியாதனமான வந்தோம், இவங்கெல்லாம் இப்படியா இருக்கிறான்னு சொல்லி விடு விடு விடுதலை பெற்றவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அந்த அமைப்புகள் வந்து வஹாபிசத்தை கொண்டதுதான் என்பதுதான் தீர்க்கமான முடிவு.